ஹாய் செல்லக்குட்டீஸ், தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் நான் தான், இந்தியாவோட அடுத்த ஜனாதிபதி நான் தான் சொல்லிட்டு தெரிகிற ஒரு இடுப்பு கிள்ளி ஆசாமியோட அலப்பறைகளை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இடுப்பு கிள்ளின்னு சொன்ன உடனேயே நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணிருப்பீங்க, வேறு யார் அது, TVK விஜய் தான் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு இடுப்பு கிள்ளிக்கு வந்து பெயர் போனவர் தான் TVK விஜய். எல்லா மீடியாவிலையுமே இது வந்து தெரிஞ்சது தான். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காரு லேட்டஸ்ட்டாக நம்ம இடுப்பு கிள்ளி விஜய் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம ஆல்பர்ட் லார்ட் டென்னிசன் அப்படிங்கிறவர் வந்து men may come and men may go but I go on forever அப்படிங்கிற ஸ்லோகன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். இந்த இடுப்பு கிள்ளி விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேடையில் வந்து போதையில் சொன்னாரா இல்லை த்ரிஷா கீர்த்தியெல்லாம் நினச்சிக்கிட்டு வந்து சொன்னாரா என்னன்ட்டு தெரியல. இதோட ஆசிரியரையே மாற்றி ஆல்பர்ட் லார்ட் டென்னிசன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக வில்லியம் பிளேக் அப்படின்னு சொல்லி வில்லியம் பிளேக் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். இது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம், இது எவ்வளோ பெரிய ஒரு தற்குறித்தனம். ஒரு ஜனாதிபதி ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இவன் வேற இருக்கிற இவனுக்கு இதனால தான் எனக்கு வந்து கோபமே. தகுதியே இல்லாததுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளோட கும்மாளம் அடிச்சுக்கிட்டு வந்து எந்த தகுதியுமே இல்லாமல் நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் ஜனாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சினிமா டைலாக்லாம் பேசிட்டு தெரியுதுங்க. ஸோ இதை நம்பியும் ஒரு கூட்டமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதுங்க, ஃபாலோ பண்ணுதுங்க, சப்போர்ட் பண்ணுதுங்க. ஸோ இதை நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. எவன் யாராக இருந்தாலும் சரி அரசியலுக்கு வரட்டும், ஆனால் அவனுக்கு வந்து அரசியலுக்கு உண்டான அத்தனை தகுதியும் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். எனக்கு இப்போ இருக்கிற எந்த ஒரு கட்சி நிர்வாகியுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காது. அந்த அளவுக்கு எல்லா கட்சியுமே வந்து ஒஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த நான் ஒருத்தரை வந்து புகழ்ந்து ஒருத்தரை வந்து தாழ்த்தலை. ஸோ அந்த அளவுக்கு தான் இந்த TVK விஜய் இடுப்புக்கிள்ளி ஆசாமி விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படின்னா இவனுக்கு அரசியல் பற்றின ஒரு நாலேஜுமே இல்லை. இவனுக்கு வந்து ஒரு ஆர்டிக்கல் ஏதாச்சும் வந்து நம்ம இந்தியன் பாலிட்டிக்ஸ்லேருந்து இவனுக்கு வந்து ஆர்டிகிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமா, இல்லை இவனுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு அரசியல் அறிவு ஏதாச்சும் இருக்கான்ட்டு முதல்ல வந்து டெஸ்ட்டு வைங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுதி வச்சுட்டு வரி வரியாக படிக்கிறான். அதுவும் மட்டும் இல்லாமல் சினிமா டைலாக்லாம் வந்து விட்றான். ஒரு மேடையில் ஒரு வருங்கால ஒரு சிஎம் வேட்பாளர் வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா டைலாக்லாம் விட்டுட்டு பேசிகிட்டு இருக்கான். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான ஸ்பீச்சும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கான். ஸோ இதனால தான் இந்த தற்குறி விஜய் மேலே வந்து எனக்கு பெரும் கோபமே ஆயிட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த நூல் ஆசிரியர் வந்து ஆசிரியரையே மாற்றி சொன்னது வந்து இது ரொம்பவே ஒரு கண்டனத்திற்குரியது. எப்படி இவனோட மனைவியோட சங்கீதா பேருக்கு பதிலாக இப்போ வந்து த்ரிஷா கீர்த்தி அப்படின்னு வந்து மாற்றி சொல்லுவானா? அப்படி மாற்றி சொன்னால் வந்து உலகம் ஒத்துக்குமா இல்லை என்ன அப்போ வந்து பண்ணும் அப்படின்னு நாம் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இதுவும்.
ஸோ இதை மாற்றி சொன்னதுக்கு விஜய் வந்து மேடையில் வந்து பகிரங்கமாக வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு அப்படி இல்லையா அவனை ஏதாச்சும் கேஸ் போட முடியுமானாலும் போடுங்க, அப்படி இல்லையா அதை வந்து மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அவனா வாயாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேடையில் வந்து மன்னிப்பு கோரணும். ஸோ இவன் தான் பெரிய எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அடுத்த சிஎம் இவன் தான் அப்படின்னு சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டான். ஆனால் ஓவர் திமிரு ஓவர் தலைக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட இருக்குது. ஸோ இதுக்கு வந்து மக்கள் தான் இவனுக்கு வந்து சரியான பதிலடி வந்து கொடுக்கணும். வரப்போகிற 2026 எலெக்ஷனில் தன்னை போல் அதுக்கப்புறம் இவனுடைய அகங்காரம், அந்த ஆணவம், தலைக்கணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடங்கிரும். ஸோ இவனோட சினிமா டைலாக் நம்பி தயவு செஞ்சு இவனுக்கு யாருமே வந்து ஓட்டு போட்டுறாதீங்க. நம்மளுக்கு தேவை வந்து நல்லது செய்யக்கூடிய ஒரு அரசியல் அறிவு மிக்க ஒரு நல்ல ஒரு வேட்பாளர் தான் தேவை. இந்த மாதிரி என்ன இடுப்பு கிள்ளி அரசியல் செய்கிற ஆசாமியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வேணாம். ஸோ அதை வந்து நம்ம வரப்போகிற 2026 எலெக்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு முடிவு சொல்யூஷன் வந்து கொடுப்போம். ஸோ இடுப்பு கிள்ளி ஆசாமியோட இந்த விவகாரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.